Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, ஒருவரை தாழ்த்தி ஒருவரை உயர்த்துகிறார் கர்த்தர், இது அவருடைய இஷ்டம். ஆதார வசனம் ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வசனங்கள். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். தேவனால் அழைப்பு பெற்றவர்களே, ஞானிகள் மீதும் பலம் உள்ளவர்கள் மீதும் உள்ளவர்கள் மீதும் பணக்காரர்கள் மீதும் ஏன் தேவனுக்கு கோபம்? இவர்களை தேவனுக்கு பிடிக்காதா? இவர்களை ஏன் வெட்கப்படுத்துவேன் என்கிறார்? பதில், இதோ தேவனை தன் பெலனாக எண்ணாமல் தன் செல்வ பெருக்கத்தை நம்பி தன் தீவனையில் பழத்து கொண்ட மனுஷன் இவன்தான் என்பார்கள். சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு ஏழு. இந்த ஞானவான்களுக்கும் பலமுள்ளவர்களுக்கும் உள்ளவர்களுக்கு வரும் கேடுகளை பார்த்து கர்த்தரையே நம்பிக்கையாக கொண்டு அவரையே சார்ந்து தெய்வ பயத்தோடு வாழும் நீதிமான்கள் இவர்களுக்கு வந்த ரிசல்ட்டை பார்த்து இப்படி சொல்லுவார். ஞானவான்கள் பலமுள்ளவர்கள் உள்ளவன் தங்களிடம் இருக்கும் இந்த சம்பத்துகள் தானே தேடினதாகவும் இது அவர்களுக்கு மேன்மை என்றும் இவைகளின் மீதே சாய்ந்து கொண்டவர்கள். இந்த சாய்மானங்களை கர்த்தர் எப்பொழுது அவர்களுக்கு அவசியம், மிகவும் அவசியம் என்ற நிலையில் அழுங்காம உருவி விட்டு விடுவார். வெட்கப்பட்டு நிற்பார்கள். தாங்கள் ஒன்றுமில்லை, தங்களிடம் இருப்பது ஒன்றுமில்லை என்பதை காட்டாமல் விடமாட்டார். நாமோ கர்த்தருடைய கிருபையே சார்ந்திருக்கிறோம். நமக்கு என்ன, நம்மிடம் என்ன இருக்கிறதோ அவைகள் அவரிடத்திலிருந்து வந்தவைகள், கொடுக்கப்பட்டவைகள் என்பதை தெளிவாக இருக்க வேண்டும். என் சாமர்த்தியமும் என் கை பெலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாயிரு என்று ஆண்டவர் கட்டளை கொடுத்திருக்கார். உபாகமம் எட்டு பதினேழு கேட்டீர்களா? கர்த்தர் தன் மகிமையை வேறு ஒருவருக்கும் கொடார். நாம் கொடிகள், அவர் செடி. கொடிகள் பெருமை பாராட்டிக் கொள்வதற்கு ஒன்றுமில்லை. நாம் வேரை சும நாம் வேரை சுமக்காமல் வேர் நம்மை சுமக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. நேபுகாத்து நாச் நேபுகாத்து நேச்சார் ராஜா ஒரு நாள் அரண்மனையில் உலாவிக் கொண்டிருந்த போது, இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்திற்கென்று ராஜ்யத்து அரமனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான். இந்த வார்த்தை ராஜாவின் வாயில் இருக்கும் போதே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, ராஜாவாகிய நேபுகாத்து நேச்சாரே, ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கிற்று என்று விளம்பினது. தானியேல் நான்காம் அதிகாரம் இருபத்தொம்போது முப்பது முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு வசனங்களை வாசியுங்கள்.
இந்தியாவில் கிறிஸ்துவ ஸ்தாபனங்களையும் போதகர்களையும் சபைகளையும் விசுவாசிகளையும் எங்களை கேட்பது யார், உங்களுக்காக பரிந்து பேசிக்கொண்டு வருவது யார் என்று சொல்லுவது போல ஆன்டி கன்வர்ஸ் எல்லாம் போடுவது, துன்புறுத்துவது, பொய் கேசுகள் போடுவது, இதையெல்லாம் இரக்கமுள்ள தேவன், நியாயம் செய்கிற தேவன், நீதியுள்ள தேவன் கவனித்து கொண்டே இருக்கிறார். நாள் ஒன்று சீக்கிரமாக வருகிறது. நேபுகாத் நேச்சாருக்கு அன்று செய்தது போல இன்றும் செய்வார், என்றும் செய்வார். ஆம், நீதி செய்கிற கர்த்தர் கண்ணை மூடிக்கொண்டிருக்கவில்லை. நாம் எதிர் செயலாக ஒன்றும் செய்யக்கூடாது, பேசக்கூடாது, நமக்கு அனுமதி இல்லை. ஆனால் ஒன்று சேர்ந்து ஒருமனப்பட்டு தேவனிடம் முறையாக தொடர்ந்து முறையிட நியாயம் நமக்கு உண்டு, கேட்க நமக்கு உண்டு, தவறிவிடக்கூடாது. கேளுங்கள், கொடுக்கப்படும். சரி, இருக்கட்டும். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்தில் பலவான், போர் பயிற்சி உள்ளவன், ஆயுதங்கள் கொண்டவன் கோலியாத்து வந்து நின்று சவால் விடுகிறான். உலக கண்ணோட்டத்தில் பார்த்தா இவனை காட்டிலும் இதை காட்டிலும் பலமும் பராக்கிரமும் ஆயுதமும் போர் பயிற்சி உள்ளவன் தானே எதிர்த்து நிற்க முடியும். அப்படி நம்மிடம் யாரும் இல்லை என்று பதுங்கி ஒதுங்கி இஸ்ரவேல் மக்கள் சேனை நின்றது. சின்ன தாவீது, இவையில் ஒன்றுமில்லாதவன் கோலியாத்தை எதிர்த்து நின்றான். கோலியாத்து தாவீதை அசட்டை பண்ணி, நீ தடிகளோடு என்னிடத்தில் வர நான் நாயா என்று சொல்லி அவன் தன் தேவர்களை கொண்டு தாவீதை சபித்தான். தாவீதின் பதிலை பாருங்கள். நீ பட்டயத்தோடு ஈட்டியோடும் கேடகத்தோடு என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்கள் தேவனாகிய சேனையுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன். இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். இஸ்ரவேலிலே தேவன் ஒருவர் உண்டு என்று இந்த பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு இருந்து நாற்பத்தாறு வரை வாசித்துக் கொள்ளும். அன்றே அறிந்து கொண்டார்கள். தானியேலுக்கு ஞானத்தை கொடுத்து அந்நிய தேசத்தில் உயர்த்தி வைத்தார். நீங்கள் எந்த இன்டர்வியூக்கு போனாலும் சரி, ஆயத்தமாக வேண்டும், கட்டாயம் வேண்டும். ஆனால் எத்தனை ஆயத்தப்படுத்தி இருந்தாலும் ஞானமாகிய இயேசுவே என்னோடு வாரும், ஆவியானவர் எனக்கு உதவி செய்யும், என்னோட பலம் ஒன்றுமில்லை, பராக்கிரமம் ஒன்றுமில்லை, உம்முடைய ஆவினாலே ஆகும் என்று ஜெபித்து அவர் கூட வருகிறார் என்ற நிச்சயத்தோடு செல்லுங்கள். புழுதியிலிருந்தும் குப்பையிலிருந்தும் உங்களை எடுத்த ராஜாவோடும் பிரபுக்களோடு அமர வைப்பார். அமெரிக்காவில் அந்த சட்டம் இந்த சட்டம் வந்துவிட்டது, இனி அங்கே வேலை கிடைக்காது, விசா சிரமம் என்று சொல்லாதீர்கள். அமெரிக்காவை ஆளுகை செய்வது ட்ரம்ப் அல்ல, இயேசுராஜா. அவருக்கு சித்தமானதை அமெரிக்காவிலும் செய்வார், ஆஸ்திரேலியாவிலும் செய்வார், இந்தியாவிலும் செய்வார். எங்கே உங்களுக்கு விருப்பம் வேண்டுமோ அங்கேயும் செய்வார். அவருடைய நாமத்தின் மகத்துவ நிழலிலே ஒதுங்கிக் கொள்ளுங்கள். தாவீது போல இயேசுவே நாமத்தில் வருகிறேன் என்று போங்கள். எங்கே போனாலும் அவருடைய நாமத்தை சொல்லிக்கொண்டு, அவருடைய நாமத்தில் வருகிறேன், அவரோடு வருகிறேன், அவர் கரத்தை நான் பிடித்திருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு போங்கள். ஜாபு கிடைக்கும், விசா சக்சஸ் ஆகும், கிரீன் கார்டுக்கு வாய்ப்பே இல்லை என்கிறார், உங்களுக்கு கிடைக்கும். ஆம், அவர் தமது நாமத்தை மகிமைப்படுத்துவார், தமக்கு சித்தமானவர்களுக்கு செய்வார். அவர் வானத்திலும் பூமியிலும் சமுத்திரங்களிலும் எல்லா ஆழங்களையும் தமது சித்தத்தை செய்கிறவர்.
அவர் தமது வார்த்தை நிறைவேற்றுவதில் உண்மையுள்ளவர். உங்கள் பலமோ பணத்திலோ சொத்தோ நீங்கள் படித்த பட்டம் வாங்கியிருக்கிறதோ அதிலே அல்ல, இல்லை. இவற்றையெல்லாம் கருவியாக கொண்டு உங்களை உயர்த்தி வைப்பது அவருடைய கிருபையே. தேவ கிருபையை சார்ந்து கொள்ளுங்கள் எல்லாவற்றிலும், சின்ன வேலையோ பெரிய வேலையோ. அவர் கிருபை இல்லாமல் நாம் ஒன்றுமில்லை. தாழ்மையாயிருங்கள். அதே சமயத்தில் என்னை வெட்கப்படுத்த மாட்டார், பிரகாசம் அடைவேன் என்பதில் உறுதியாயிருங்கள். நில்லுங்கள். பலவான்களுடைய வில் முறியும். கர்த்தர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவரும் உயிர்ப்பிக்கிறவரும் கொல்லுகிறவரும் ஆனவர் ஆண்டவர் என்பதை நீங்கள் கண்கூடாக காண்பீர்கள். ஜெபிக்கலாம். தாழ்மை உள்ளவரிடம் கிருபையை பெருகச் செய்கிறவரே, உமது நாமத்தினாலே உம்முடைய தயவுனாலே எங்கள் கொம்பு உயரட்டும், உயர்த்துவேன். உம் நாமத்துக்கு மகிமையாக நாங்கள் என் என்றென்று இருப்போம். இயேசுவே நாமத்தில் அறிக்கை செய்கிறவங்கள் அருமை பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு நான் கர்த்தரையே நம்பியிருக்கிறேன், பிரகாசம் அடைவேன். ஆமேன். ஹல்லேலூயா.